சாரிங்க, இது வந்து கண்டென்ட் வீடியோ கிடையாது. எதுக்கு நான் எடுத்தோடனேயுமே சாரி அப்படின்னா, நம்ம எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்க நம்ம எல்லாருமே சாரி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். தமிழ்நாடு தலை குனியணும்னு எத்தனையோ இன்ஃப்ளூயன்சர்லாம் பேசிட்டாங்க, இதை பற்றி நிறையா பேசிட்டாங்க. வாய்ஸ் அவுட் யாருமே பண்ணலைன்னு சில பேர் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. அதுக்காக தான் நான் மேக்ஸிமம் எந்த இதுலையும் நான் அவ்வளோவா இன்வால்வ் இன்வால்வ் ஆகி பேச மாட்டேன். இது வந்து எனக்குமே இதை பற்றி பேசணும், கண்டிப்பாக அது சும்மா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சு. அதனால தான் இதை பற்றி பேசிடலாமே அப்படின்ட்டு. அதர் ஸ்டேட் ஒரு பையன், வெளி மாநிலத்துல இருந்து வேலைக்கு வந்த ஒரு பையனை ஒரு நாலு பேர் போட்டு வெறும் ரீல்ஸ் ம மோகத்துக்காண்டி வெட்டி உயிருக்கு போராடுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, இங்கே தனி மனித ஒழுக்கம்னு நான் எத்தனை தடவை அதை பற்றி பேசியிருக்கேன் தெரியுமா? இப்போ தனி மனித ஒழுக்கம் இங்கே யாருக்கு இருக்கு? அதெல்லாம் அழிஞ்சுக்கிட்டே வருது. இதை பெற்று வளர்த்தவங்க மேலே தப்பா, இல்லை அவனுங்க வளர்ந்த விதம் எந்த அளவுக்கு அதை கொண்டு போய் விட்டுருக்கு பார்த்தீங்களா? பதினேழு வயசுன்ற காரணத்தினாலதான் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, பதினேழு வயசு நம்மளுக்கு என்ன கேஸா எதுவும் இருக்காது, நம்ம ஈஸியாக தப்பிச்சிடலாம் அப்படின்னு தான் அவனுங்க அப்படி பண்ணியிருப்பானுங்க. முக்கியமாக இதான் ரீசன் இருந்திருக்கும். ஏன்னா ஒரு பதினேழு ப அதாவது மைனராக இருக்கக்கூடிய அந்த பசங்களுக்கே பயம் இல்லை அப்படின்னா பாருங்க, சும்மா இருக்கிற ஒரு ஒருத்தனை போய் வம்பு கிழுத்து அந்த அளவு காயப்படுத்தி அவங்களால பண்ண முடியுது அப்படின்னா, இதை நம்ம நாட் நம்ம நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு இப்போ இவனுங்கெல்லாம் வெளியில இருந்தா எத்தனை பேரை என்னென்ன பண்ணுவானுங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? எவ்வளவு ஒரு வருத்தத்துக்குரிய செயல். பாவம், எந்த தப்புமே பண்ணாத பையனை போட்டு அந்த அளவுக்கு உயிருக்கு போராடுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கானுங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய தண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் இல்லையா? ஆனா ஈஸியா வயசை வச்சு வெளியில வந்துருவாங்க. ஸோ இப்படிதான் நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு தமிழ்நாடு தலை குனியணும்னு எத்தனை பேர் சொல்லிட்டாங்க. ஆனா அந்த வார்த்தை வந்து அந்த வார்த்தையை சொல்ல எனக்கு மனசு வரலைங்கிறனாலும் வரல, என்னதான் வரல அப்படின்னாலும் ஆனா அதான் உண்மை. தமிழ்நாடு வெக்கப்படணும், வேதனைப்படணும், சத்தியமா சொல்றேன். சில பேர்லாம் என்ன வடக்கனுக்கு சப்போர்ட் பண்றியா வைக்கிறியான்லாம் தயவு செஞ்சு பேசாதீங்க. மனுஷனா சக மனுஷனா மதிங்க, எந்த மாநிலமாவே இருக்கட்டுமே சக மனுஷனா மதிங்க. நீங்க போய் வேலை ஒத்துக்கிறேன், வடநாட்டவர் தான் நம்ம இதுல வேலைக்கு அதிகமா இருக்காங்க, வேலை அதிகமா அவங்க தான் பாக்குறாங்க, நாளை பின்ன ஓனராகவும் அவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னா இதுக்கு காரணம் யாரு? அவங்களா வந்து வேலையில உட்காந்து நம்ம கிட்ட சம்பளம் வாங்கிறாங்களா? கிடையாது. நீங்க ஆயிரம் ரூபாய் சம்பளம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல ஐநூறு ரூபாய் கொடுத்து நீங்க வேலைக்கு வைக்கிறீங்க. ஐநூறு ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல இருநூறு ரூபாய் சம்பளமா கொடுத்து நீங்க வேலைக்கு வைக்கிறீங்க. குறைஞ்ச சம்பளத்துக்கு அதிக வேலை யார் பாப்பானா அவங்க தான் பாப்பாங்கன்னு கூப்பிட்டு நீங்க தான் வேலைக்கு வைக்கிறீங்க. அப்ப யார் மேல தப்பு? வேலைக்கு வர்ற அவன் மேல தப்பா, இல்ல வேலை நீங்க கொடுத்து வர சொல்றீங்களா உங்க மேல தப்பா? சொல்லுங்க பாக்கலாம். ஆ எல்லாருமே கஷ்டத்துக்காக தானே வேலை வேலைக்கு வராங்க, வேலை பாக்குறாங்க. அது எந்த யாரா இருந்தா என்னங்க? ஆ சக மனுஷனா மதிச்சு பழகணுமா இல்லையா? எவ்வளவு பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய செயல். ஆ வேலைக்கு நீங்க தான் கூப்பிட்டு வைக்கிறீங்க, அப்புறம் அவங்க தான் நாட்டுல அதிகமா இருக்காங்க வைக்கிறாங்க அப்படின்னா அவன் அவ்வளவு வேலை வாங்குறீங்க, பாதி சம்பளத்தை கொடுத்து உட்கார வைக்கிறீங்க. எத்தனை இடத்துல நானே பாத்திருக்கேன் தெரியுமா? ம் தயவு செஞ்சு தமிழ்நாடு வெக்கப்பட வேண்டிய விஷயம், வெக்கப்பட வேண்டிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு இது தன் தண்டனை இதெல்லாம் இதுக்கெல்லாம் பெருசா கொடுத்தா மட்டும்தான் நம்ம நாட்டுல கொஞ்சமா இருக்குது, மீ மீத மிச்சம் மீதி இருக்கிறவனுக்கு கொஞ்சமாவது பயம் வரும். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணுங்க. பாய்ங்க.